இன்றைய வேத வாசிப்பு பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 3 முதல் 6 வரை. சுவிசேஷம் உங்களுக்கு அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இதுவரைக்கும் நீங்கள் அதற்கு உடன்பட்டவர்களானபடியால் நான் பண்ணுகிற ஒவ்வொரு விண்ணப்பத்திலும் உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் சந்தோஷத்தோடு விண்ணப்பம் பண்ணி, உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் என் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நற்செய்தியின் தலைப்பு துண்டுகளை ஒன்றாக்குதல். தொற்றின் நிமித்தம் எல்லோரும் தனிமைப்படுத்தப்பட்டு வீட்டில் அடைக்கப்பட்டிருக்கும் பொழுது எங்களுடைய குடும்பம் ஒரு உத்வேகமான முயற்சியை ஏறெடுத்தோம். 18,000 துண்டுகளை ஒன்றிணைக்கும் ஒரு புதிர் விளையாட்டை மேற்கொண்டோம். அந்த விளையாட்டை ஒவ்வொரு நாளும் நாங்கள் விளையாடினாலும் அது முடிவடைவதாக தெரியவில்லை. நாங்கள் அதை துவங்கி 5 மாதங்கள் ஆன பின்பு 9க்கும் 6 அடி அளவுள்ள அந்த படத்தின் கடைசி துண்டை இணைத்தோம். அது எங்கள் உணவு அறையின் தளம் முழுவதையும் நிரப்பிற்று. சில வேளைகளில் என்னுடைய வாழ்க்கை இந்த பெரிய புதிரின் துண்டுகளைப் போல் தளத்தில் சிதறியிருக்கிறது. தேவன் என்னை முற்றிலும் இயேசுவைப் போல் மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டு இருக்கிறார். இன்னும் நிஜத்தை நான் அறிந்து கொள்ளும் பொழுது அது ஒழுங்காய் நிறைவு பெறாது போலவே தெரிகிறது. பிலிப்பியர்களுக்கு எழுதிய நிருபத்தில் பவுல் அவர்கள் செய்த நல்ல கிரியைகளின் காரணமாக அவர்களுக்காக மகிழ்ச்சியுடன் ஜெபிப்பதாக கூறி அவர்களை ஊக்குவித்தது எனக்கு ஆறுதல் அளித்தது. ஆனால் அவருடைய நம்பிக்கை அவர்களுடைய திறமைகளில் அல்ல. உங்களில் நற்கிரியைகளை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்புகிறார். தேவன் அவருடைய கிரியையை நமக்குள் நிறைவாக்குவார் என்று வாக்களித்து இருக்கிறார். அந்த புதிரை போல நம்முடைய வாழ்க்கையில் அதிக கவனம் தேவைப்படுகிற காரியங்கள் இருக்கலாம். சிலவைகள் எந்த வளர்ச்சியும் இல்லாமல் தேங்கி இருக்கலாம். ஆனால் நம்முடைய உண்மையுள்ள தேவன் நம்முடைய சிதறிய துண்டுகளை நிச்சயமாய் ஒன்று சேர்த்து நம்மை நிறைவாக்குவார் என்று நாம் உறுதியாய் நம்பலாம்.